நண்பர்களே, இந்த மஜாவான மேட்டர் படத்தோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நீ எத்தனை பேர் கூட வேணாலும் மேட்டர் பண்ணிக்கோ, நீ பண்ற கில்மாவான மேட்டர் எல்லாமே நான் ஒண்ணு விடாம பார்க்கணும் அப்படின்னு புருஷன் சொல்ல, மேட்டர் வெறி பிடிச்ச பொண்டாட்டியும் சரின்னு ஒத்துக்கிறா. உடனே புருஷன் என்ன பண்றான்னா, கண்டவெல்லாம் வீட்டுக்கு வந்து கண்ணா பின்னான்னு மேட்டர் போடுறத பாக்குறதுக்காக ரூம் எல்லாம் ரகசியமான கேமராவை ஃபிட் பண்றான். இந்த கேமராலிருந்து வர வீடியோவை பக்கத்து ரூம்ல இவன் உட்காந்துக்கிட்டு ஒரு டிவியில பாக்குறான். மஜாவா இருக்கிறதுக்காக ஒரு பொம்பளை உங்களுக்காக வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லி இவங்க அட்ரஸையும் வச்சு நியூஸ் பேப்பர்ல ஒரு விளம்பரத்தை போடுறாங்க. எவனாவது வெறியனுங்க ரெண்டு பேர் வருவாங்கன்னு பார்த்தா மேட்டர் போடுறதுக்காக பத்து பதினஞ்சு பேர் அட் அ டைம்ல வரானுங்க. அத்தனை பேரையும் பொண்டாட்டி எப்படி சமாளிச்சா? தினமும் பொண்டாட்டிக்கு கிடைக்கிற வெரைட்டி வெரைட்டியான மேட்டர் எல்லாம் பார்த்து புருஷன் என்ன பண்ணா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அதுதான் இந்த படத்தோட கதை. புதுசா கல்யாணமான புருஷன் பொண்டாட்டி. புருஷனால பொண்டாட்டிய ரொம்ப நேரம் மேட்டர் போட முடியல. தம்பி கொஞ்ச நேரம் தான் நின்னு பேசுறான். அப்படி ஒரு பிரச்சனை. ஆனா பொண்டாட்டி மேட்டர் இன்பத்துக்காக ரொம்ப ஏங்குறா. எவனாவது என்ன கரெக்ட் பண்ணி நல்லா பதம் பார்க்க மாட்டானா அப்படின்னு துடியா துடிக்கிறா. எவ்வளவு கலீஜான ஒரு பிச்சைக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நேரம் மேட்டர் பண்ணி என்ன உச்ச கட்டத்துக்கு கொண்டு போக மாட்டானான்னு ரொம்ப காஞ்சு போய் கிடக்குறா. புருஷனுக்கு போலீஸ்ல வேலை, எப்ப பார்த்தாலும் நைட் டியூட்டி போடுறதால பொண்டாட்டிய மஜாவா வச்சுக்க முடியல. புருஷன் வேலை செய்யும் போது கூட ஐயோ நம்மளால பொண்டாட்டிய ஒழுங்கா போட முடியலையே, என்னடா பண்றது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றான். இவன் நம்ம ஹீரோ கூட வேலை செய்யற ஒரு ஏட்டையா, உலக மகா வெறியன். தினமும் ஓடு போடாம இவனுக்கு தூக்கமே வராது. புருஷன் வேலைக்கு போறதுக்காக பொண்டாட்டியும் காத்துக்கிட்டு இருப்பா. அது ஏன்னா அவர் போனதுக்கு அப்புறம் உல்லாசமா கை அடிக்கிறதுக்காக. ஃப்ரிட்ஜில் இருக்கிற கேரட், வெள்ளரிக்காய், புடலங்காய் இதெல்லாம் தான் பகல் நேரத்துல இவளோட புருஷன். அப்படி கையில கிடைக்கிற எல்லாத்தையும் அந்த இடத்துல விட்டு அவளே அவளை சந்தோஷப்படுத்திக்கிறான். இந்த வேலையை செய்யும் போது இவ வீட்டுக்கு நிறைய பேர் வந்து இவளை பதம் பார்க்கிற மாதிரி கற்பனை பண்ணி நல்லா விளையாடுவா. போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த தொழில் செய்யற ஒரு பொம்பளைய வேற ஒரு ஏட்டையா அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறத ஹீரோ பாக்குறான். ஒரு ரூம்ல யாரோ வெறித்தனமா மேட்டர் பண்ற சவுண்ட் வருதேன்னு வந்து பாக்குறான். இங்க வந்து பார்த்தா எங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணா உன் மேல எஃப்ஐஆர் போடாம விட்டுருவேன்னு சொல்லி நல்லா ஷார்ட் போட்டு என்ஜாய் பண்றானுங்க. அதை எல்லாத்தையும் ஹீரோ ஒளிஞ்சு நின்னுகிட்டு பாக்குறான். உள்ள வச்சு ஒரு தரமான சம்பவத்தை செய்யறானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்பவுமே தூங்கிட்டு இருக்கிற டெட்பூலா இருக்கிற இவன் தம்பி டக்குன்னு எழுந்துக்குது. அப்பதான் இவனுக்கு ஒரு விஷயம் புரியுது. இவனுக்கு மேட்டர் பண்றதை விட மேட்டர் பாக்குறதுல தான் ரொம்ப இன்பம். கொஞ்சம் கூட நட்டுக்காத இவன் தம்பி ஸ்டேஷன்ல நடக்கிற மேட்டரை பார்த்ததும் அப்படியே கடப்பாற மாதிரி நிக்குது. வீட்டுக்கு வந்து இவனால நிம்மதியா இருக்க முடியல. போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்த அந்த அனல் பறக்கும் மேட்டர் இவன் கண்ணு முன்னாடி வந்து இவனை அப்படியே டார்ச்சர் பண்ணுது. அது மாதிரி ஒரு மேட்டரை திரும்பவும் பார்க்கணும்னு துடியா துடிக்கிறான். வழக்கம் போல இவன் பொண்டாட்டியும் பக்கத்துல வந்து இவனை மூடேத்தி சூடேத்தி வாங்க மேட்டர் பண்ணலாம், என்ன போடுங்க அப்படின்னு கூப்பிடுறான். இல்ல இன்னைக்கு வேணாம், நான் ரொம்ப டயர்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் எழுந்து போயிடுறான். அட நாதாரி நாயே, இப்படி நாட்டுக்கட்டையா இருக்கிற ஒரு பொண்டாட்டிய போடாம போறியடா அப்படின்னு ஹீரோயினும் பயங்கர கடுப்பா அவனை பாக்குறான். இன்னைக்கும் நமக்கு தன் கையே தனக்கு உதவிதானா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றான். மறுநாள் புருஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஹீரோயின் கையடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுக்கு டிவி மெக்கானிக் ஒருத்தன் வரான். பாக்குறதுக்கு பிட்டு படத்துல நடிக்கிற மாதிரி வாட்டா சாட்டமா செம ஹைட்டா பாடியா வெறியா இருக்கிறான். அவனை பார்த்ததும் ஹீரோயினுக்கு அந்த இடத்துல இருந்து வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இன்பமான தண்ணி சுரக்க ஆரம்பிக்குது. இவன் கூட மஜாவா விளையாடணும்னு மனசுல ரொம்ப ஆசைப்படுறான். என் புருஷன் வேலைக்கு போயிட்டாரு, அவரு நைட்டு தான் வருவாரு, அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாமா கில்மா பண்ணலாமா அப்படின்னு ஹீரோயின் கேட்க டிவி மெக்கானிக்கு இந்த நாட்டு கட்டைய பார்த்து அப்படியே ஜொல்லு விடுறான். இந்த காட்டு ஜிலேபிய நல்லா பதம் பார்க்கணும்னு அவன் வெறிச்சு வெறிச்சு பார்க்க அவன் தம்பி அப்படியே நட்டுக்கிட்டு நிக்குது. அப்புறம் என்ன, லட்டு மாதிரி தூக்கி எடுத்துக்கிட்டு அப்படியே ரூமுக்கு வரான். ஹீரோயின் எவ்வளவு மாசமா பசியா இருக்கிறா, அவளும் சும்மா இருப்பாளா? டிவி மெக்கானிக்கு மேல ஏறி உட்காந்துக்கிட்டு நல்லா குதிரை ரேஸ் போறா. நடுவுல நடுவுல வாய் வேலை செஞ்சு அவனை ஒரு வழியாக்கி அவன் சேர்த்து வச்ச சுண்ணாம்பு எல்லாத்தையும் காலி பண்றா. அவங்க அப்படி கண்ணா பின்னான்னு மேட்டர் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ மெதுவா வீட்டுக்கு வரான். இன்னைக்கு மத்தியானம் வீட்டுல சாப்பிட்டு போலாம்னு பொண்டாட்டி கிட்ட சொல்லாம ரொம்ப சர்ப்ரைஸா வீட்டுக்கு வரான். வீட்டுல அனல் பறக்கும் ஒரு விருந்த பொண்டாட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறா. அப்படி ஒரு சர்ப்ரைஸ் இவனுக்காக காத்துட்டு இருக்கு. அது தெரியாம இவன் போறான். இவன் வீட்டுக்குள்ள வரும்போது பொண்டாட்டி யார் கூடவோ மேட்டர் பண்ற சவுண்டு இவனுக்கு கேக்குது. பெட்ரூமுக்கு வந்து எல்லாத்தையும் பாக்குறான். ஒரு அனல் பறக்கும் மேட்டரை பார்த்து அப்படியே மிரண்டு போறான். டிவி மெக்கானிக்கு வெறித்தனமா ஷாட்டு போட இவன் ஒளிஞ்சு நின்னுகிட்டு எல்லாத்தையும் பாக்குறான். ஹீரோ அங்க நின்னுகிட்டு பாக்குறத டிவி மெக்கானிக்கும் பாக்குறான். மேட்டரை பாதியிலே நிறுத்திட்டு அங்கிருந்து ஓடி எஸ்கேப் ஆயிடுறான். உணர்ச்சி வசப்பட்டு தெரியாம பண்ணிட்டேன், இந்த தப்பு இனிமே நடக்காது அப்படின்னு ஹீரோயினும் கதறி கதறி அழுகுறா. இவன் பக்கத்துல வந்து அடிச்சே கொன்னுடுவான்னு பார்த்தா இறுக்கி அணைச்சு நல்லா உம்மா கொடுக்குறான். அவன் கிட்ட நீ சூப்பரா வாங்குன, எனக்கு அதெல்லாம் பார்த்து பயங்கரமா மூடாயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவன் தூக்கி போட்டு செய்ய ஆரம்பிக்கிறான். இவ்வளவு நாளா பொண்டாட்டி புருஷன்கிட்ட எது மாதிரி மேட்டரை எதிர்பார்த்தாலோ அது மாதிரி இவன் ஷாட்டு போட்டு வெளுத்து வாங்குறான். நாளையிலிருந்து நீ எத்தனை பேர் கூட வேணாலும் மேட்டர் பண்ணிக்கோ, எனக்கு எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மேட்டர் பண்றான். மறுநாள் இவங்க நியூஸ் பேப்பர்ல ஒரு விளம்பரத்தை போடுறாங்க. ஒரு அழகான பொம்பளை மேட்டர் இன்பத்துக்காக ஏங்குறா, யாரு வேணாலும் வந்து நல்லா பதம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி இவங்க அட்ரஸையும் கொடுத்து ஒரு விளம்பரத்தை போடுறாங்க. கண்டவனுங்கெல்லாம் வந்து பொண்டாட்டிய மேட்டர் பண்ணி கதற விடுறதெல்லாம் பாக்குறதுக்காக இவங்க பெட்ரூம்ல ரகசியமா கேமராலாம் ஃபிட் பண்றான். அந்த கேமரால வர வீடியோ எல்லாத்தையும் இவன் பக்கத்து ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு டிவியில பாக்குற மாதிரி செட் பண்றான். புருஷனே இப்படி நம்மளோட மேட்டருக்கு எல்லாம் ஒத்துக்கிட்டாரே அப்படின்னு பொண்டாட்டியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. இனிமே தினமும் நிறைய பேர் கூட மஜாவா இருக்கலாம் அப்படின்னு ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கிறா. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு முதல் கஸ்டமர் வரப்போறாரு, அவரு கூட நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, பாதுகாப்பு போட்டுக்கிட்டு பண்ணு, போடாம பண்ணு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா என்ஜாய் பண்ணிடி செல்லம் அப்படின்னு புருஷன் சொல்றான். கொஞ்ச நேரத்திலேயே இவளை போட போற முதல் அதிர்ஷ்டசாலி இவங்க வீட்டுக்கு வரான். காய் குண்டி இடுப்பெல்லாம் பார்த்து அப்படியே மயங்கி போறான். புருஷனும் பக்கத்து ரூம்ல உட்காந்துக்கிட்டு இவங்க பெட்ரூம்ல நடக்கிற எல்லாத்தையும் அவன் டிவியில பாக்குறான். பொண்டாட்டி பண்ற எல்லா கில்மா விஷயங்களையும் ஒண்ணு விடாம பாக்குறான். வாய் வேலை செய்யற டெக்னிக்ல பொண்டாட்டிக்கு இவ்வளவு திறமை இருக்குன்னு அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மேட்டர் போட வந்தவனும் லேசுப்பட்டவன் கிடையாது. இந்த மெழுகு சிலைய அக்கு அக்கா பிரிச்சு நல்லா என்ஜாய் பண்றான். புருஷன் மேட்டரை எப்படியெல்லாம் எதிர்பார்த்தானோ அதுக்கும் மேல வேற லெவல் மேட்டர் பண்ணி நல்லா ஷாட் போடுறான். மேட்டர் எல்லாம் முடிஞ்சு போகும்போது நீ நல்லா கம்பெனி கொடுக்குற, நான் அடுத்த வாரம் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு இவன் ஒரு நல்ல அமௌண்ட் கொடுத்துட்டு போறான். செல்லம், நீ அவன் கிட்ட சூப்பரா வாங்குன, அதெல்லாம் பார்த்து என் தம்பி நட்டுக்குச்சு, இப்ப கொஞ்ச நேரம் நான் ஷாட் போடுறேன் அப்படின்னு தூக்கி எடுத்துட்டு போய் அவன் நல்லா வச்சு பதம் பாக்குறான். இவங்க நியூஸ் பேப்பர்ல போட்ட விளம்பரத்தை பார்த்து நிறைய வெறியனுங்க இவங்க வீட்டுக்கு வராங்க. தினமும் பத்து பதினஞ்சு பேர் வந்து கண்ணா பின்னான்னு மேட்டர் பண்ணிட்டு போறானுங்க. ஹீரோவும் வரவனுங்க பேரை எல்லாத்தையும் ஒரு டைரியில எழுதி வைக்கிறான். அவனுங்க இவன் பொண்டாட்டிய மேட்டர் பண்ணி நாசம் பண்றது எல்லாத்தையும் டிவியில பாக்குறான். நாளாக நாளாக ரொம்ப விசித்திரமான வெறியனுங்க இவங்க வீட்டுக்கு வராங்க. கல்யாணமான ஜோடிகள், காதல் ஜோடிகள், அப்படி ஜோடிகளா வந்து சில சமயம் மூணு நாலு பேர் ஒன்னா சேர்ந்து நல்லா சந்தோஷமா விளையாடுறாங்க. புருஷனும் நல்லா சரக்கு அடிச்சுக்கிட்டு ஏதோ கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி எல்லாத்தையும் பாக்குறான். சில சமயம் தாறுமாறான மேட்டர் நடக்கும்போது தம்பியை உருவி உருவி பெருசாக்கி நல்லா கையடிப்பான். தினமும் பத்து பதினஞ்சு பேர் வரானுங்க, நல்லா காசும் கொடுத்துட்டு போறானுங்க. அதனால இவங்களுக்கு நிறைய காசு கிடைக்குது. புது வீடு, புது காரு இதெல்லாம் வாங்கி நல்லா சொகுசா வாழ ஆரம்பிக்கிறாங்க. ராத்திரி பகல்னு பார்க்காம தினமும் கண்டவனுங்க கூட மேட்டர் தான். எவ்வளவு வாங்கினாலும் பொண்டாட்டிக்கு சலிச்சு போகவே மாட்டுது. வாங்க வாங்க இன்னும் வேணும்னு அவளோட பசி அதிகமாயிட்டே போகுது. இவங்க வீட்டுக்கு வர ஒவ்வொருத்தனும் வெரைட்டி வெரைட்டியா போடுறதால ஹீரோயின் இந்த இன்பத்துல அப்படியே மயங்கி போறா. ஆம்பளைங்க மட்டும் இல்லாம சில சமயம் இவளை பாக்குறதுக்கு பொம்பளைங்களும் வராங்க. அப்படியெல்லாம் கூட விதவிதமா மேட்டர் நடக்குது. ஆம்பளையா இருந்தாலும் சரி, பொம்பளையா இருந்தாலும் சரி, ஹீரோயினுக்கு ஒரே மஜாதான். இவன் கூட வேலை செய்யற ஏட்டையா கிட்ட இந்த விளம்பரத்தை பத்தி சொல்றான். ஆனா இது இவனோட வீடு தான், இவனோட பொண்டாட்டி தான் அப்படின்ற விஷயத்தை மட்டும் சொல்ல மாட்டான். காய் குண்டி இடுப்பெல்லாம் தாறுமாறா இருக்கு, நீ வேணா ஒரு தடவை போட்டு பாரு அப்படின்னு இந்த ஏட்டையா கிட்ட சொல்ல, இதெல்லாம் கேட்டு அவனுக்கு பயங்கர மூடு. அன்னைக்கு ராத்திரியே ஏட்டையா இவங்க வீட்டுக்கு வரான். ஏட்டையாவும் இவன் பொண்டாட்டியும் ரொம்ப மஜாவான ஒரு விளையாட்டை விளையாடுறாங்க. அவனும் நல்லா வெறித்தனமா ஷாட்டு போட்டு பின்னாடி விட்டு முன்னாடி எடுக்கிறான். அவன் போட்டு கும்மு கும்முன்னு கும்மி எடுக்கிறத எல்லாத்தையும் புருஷன் பக்கத்து ரூம்ல இருந்துகிட்டு டிவியில பாக்குறான். மறுநாள் இவங்க வேலை செய்யும் போது நேத்து நடந்த மேட்டரை பத்தி ஏட்டையா சொல்றாரு. யோ, நீ சொன்ன இடம் தாறு மாறியா, நேத்து அவளை போட்டேன், என்னமா கம்பெனி கொடுக்குறா, அவ எனக்கு செய்யாத விஷயங்களே இல்ல, வாய் வேலை செய்யறதுல அவளை அடிச்சுக்கவே முடியாது, நாலு ரவுண்டு ஷாட்டு போட்டு கொட்டையெல்லாம் காலியாகி நடக்க முடியாம நேத்து வீட்டுக்கு நடந்து போனேன் அப்படின்னு இவன் என்ஜாய் பண்ணது எல்லாத்தையும் சொல்லும் போது இதெல்லாம் கேட்டு ஹீரோவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொண்டாட்டிய பத்தி இப்படி பெருமையா பேசுறாங்களே அப்படின்னு கேட்டு இவனுக்கு அப்படியே புல் அரிக்குது. எல்லாமே இன்பமா நல்லா போயிட்டு இருக்கும் போது ஒரு உலகமகா ரொம்ப கொடூரமான ஒரு சைக்கோ இவங்க வீட்டுக்கு வரான். கைகாலெல்லாம் கட்டி போட்டு சாட்டையால அடிச்சு ரொம்ப வெறித்தனமா கண்ணா பின்னான்னு மேட்டர் போடுற ஒரு சைக்கோ இவன். நான் இப்படியெல்லாம் உன்னை போட போறேன் அப்படின்னு இவன் சொல்ல ஹீரோயினுக்கு அப்படியே ஈரக்கொலையே நடுங்குது. அதெல்லாம் இங்க முடியாது, அப்படியெல்லாம் என்ன போட முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்ல இந்த சைக்கோ அப்படியே ராட்சச மாதிரி சிரிக்கிறான். என்கிட்ட ஓடு வாங்கினதுக்கு அப்புறம் நீ பத்து நாளைக்கு நடக்க மாட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டே இவன் பக்கத்துல வரான். ஐயோ நம்ம உண்ட தொண்டெல்லாம் இன்னைக்கு டேமேஜ் ஆயிடுமே அப்படின்னு ஹீரோயின் அப்படியே மிரண்டு போறான். வெறித்தனமா அவன் வேலையை ஆரம்பிக்கிறான். கயிறை வச்சு கை காலெல்லாம் கட்டி போட்டு துடிக்க துடிக்க ஷாட்டு போட்டு கதற விடுறான். இப்படியெல்லாம் மிருகத்தனமா போடுவாங்கன்னு ஹீரோயினும் எதிர்பார்க்கல. வந்தவன் ரொம்ப பெரிய சைக்கோவா இருப்பான் போல. ரொம்ப கேவலமான விஷயங்களை செஞ்சு பிரிச்சு மேயறான். புருஷன் வீட்டுல இல்லாத நேரத்துல, அதுவும் பகல் நேரத்துல இந்த மேட்டர் நடக்குது. கொஞ்ச நேரத்திலேயே புருஷன் வந்ததால ஹீரோயின் உயிர் தப்பிக்கிறா. இல்லனா தொண்டை எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கும். வெளியே போடா சைக்கோ நாயேன்னு ஹீரோ இவனை துரத்தி விடுறான். இப்போ வந்துட்டு போன சைக்கோ ஒரு பெரிய ரவுடி கும்பல சேர்ந்தவன். அவனோட பாஸ் கிட்ட போய் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றான். இவன் நியூஸ் பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தது, போலீஸ்காரனுக்கு தெரிஞ்சே அவன் பொண்டாட்டி இப்படி தொழில் பண்றா அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் அவன் பாஸ் கிட்ட சொல்றான். இதெல்லாம் கேட்ட ரவுடி கும்பல் தலைவன் ஹீரோவை மிரட்ட ஆரம்பிக்கிறான். போலீஸ்காரனா இருந்துகிட்டே உன் பொண்டாட்டியை வச்சு பலான தொழில் பண்ற நீ, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும், அப்படி நீ செய்யலனா நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து நடத்துற இந்த கில்மா தொழில் ரகசியம் எல்லாத்தையும் வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறான். இவனுக்கு என்ன உதவி வேணும்னா அந்த ஊர் எம்எல்ஏவை எப்படியாவது கரெக்ட் பண்ணி இவன் பொண்டாட்டி கூட மேட்டர் பண்ண வச்சு அதை வீடியோ எடுத்து அந்த கேசட்டை இந்த ரவுடி கும்பல் தலைவனுக்கு கொடுக்கணும். அந்த கேசட்டை வச்சு அவன் அந்த எம்எல்ஏவை மிரட்டுவானா. அந்த ஊர் எம்எல்ஏ ரவுடி கும்பல் தலைவனுக்கு ஏதோ ஒரு குடைச்சல் கொடுக்கறதால இப்படி செய்யறான். ஹீரோவுக்கு வேற வழி இல்லாததால சரின்னு ஒத்துக்கிறான். எம்எல்ஏவை உஷார் பண்றதுக்காக அவனோட ஆபீஸுக்கு வந்திருக்கிறான். இந்த எம்எல்ஏ ஒரு சாதாரண ஆளே கிடையாது. இவன் ஒரு உலகமகா பொம்பளை பொறுக்கி, ஒரு பெரிய வெறியன். தினமும் ஓடு போடாம இவனால இருக்க முடியாது. ஹீரோ இவன் கிட்ட வந்து வேற ஏதோ ஒரு விஷயம் பேசுற மாதிரி நைஸா பேசி பேசி மெயின் மேட்டருக்கு வரான். நேத்து நியூஸ் பேப்பர்ல ஒரு விளம்பரத்தை பார்த்தேன், ஒரு மேட்டர் விளம்பரம். அதுல கொடுத்திருக்கிற அட்ரஸுக்கு போய் பார்த்தா ஒரு தாறுமாறான பொம்பளை, காய் குண்டி இடுப்பெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. விடிய விடிய நல்லா பதம் பார்த்தேன், பார்க்க சூப்பரா இருந்தா. அவ எனக்கு செய்யாத வேலைகளே இல்ல, நல்லா வாயில வாங்கினா. நானும் முன்னாடி பின்னாடின்னு ஒரு இடம் விடாம நல்லா என்ஜாய் பண்ணேன், நல்லா கம்பெனி கொடுக்குறா அப்படின்னு ஹீரோ சொல்ல சொல்ல இந்த எம்எல்ஏக்கு அவளை உடனே போடணும்னு பயங்கரமா மூடாவுது. அது எந்த விளம்பரம், எந்த அட்ரஸ் எல்லாத்தையும் டீடைலா கேட்டு தெரிஞ்சுக்கிறான். ஹீரோ வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி கிட்ட எல்லாத்தையும் சொல்றான். இன்னைக்கு உன்னை போடுறதுக்கு நம்ம ஊர் எம்எல்ஏ நம்ம வீட்டுக்கு வராரு, அவர் பூல ஊம்பி நல்லா அவரை மஜா பண்ணி அவரை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கோ, அவர் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடு அப்படின்னு இவன் சொல்ல ஹீரோயினும் சரின்னு ஒத்துக்கிறான். கொஞ்ச நேரத்துல எம்எல்ஏவும் தம்பியை பிடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. மஜாவான விளையாட்டு ஆரம்பிக்க ஹீரோவும் எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறான். எம்எல்ஏ இவன் பொண்டாட்டிய போடுறத பார்த்து ஹீரோ அப்படியே மிரண்டு போறான். மூச்சு திணற திணற எல்லா ஆங்கிள்லையும் நாசம் பண்றான். நல்லா டைம் எடுத்து ரசிச்சு ருசிச்சு ஷாட்டு போடுறான். நடுவுல நடுவுல ஹீரோயினை வாய் வேலை செய்ய வச்சு இறுக்கி பிடிச்சுக்கிட்டு நல்லா குத்து குத்துன்னு குத்தி ஒரு வழி ஆக்குறான். ஹீரோ இது எல்லாத்தையும் டிவியில பார்த்துக்கிட்டு கை அடிச்சுக்கிட்டு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்றான். அந்த கேசட்டை எடுத்துக்கிட்டு ரவுடி கும்பல் தலைவனை பார்க்க வரான். இந்த கேசட்டு உனக்கு வேணும்னா ஐம்பது கோடி ரூபா நீ எனக்கு தரணும் அப்படின்னு இவன் ரவுடி கும்பல் தலைவனை மிரட்டுறான். அவனுக்கு இந்த கேசட்டு ரொம்ப முக்கியம். அதனால வேற வழி இல்லாம பல்ல கடிச்சுக்கிட்டு அவனும் ஒத்துக்கிறான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு ஐம்பது கோடி ரூபாய் கிடைக்க போகுது அப்படின்னு இவன் ஹீரோயின் கிட்ட சொல்ல இந்த ரவுடி கும்பல் தலைவன் காசை எடுத்துக்கிட்டு இவங்க வீட்டுக்கே வந்துடுறான். காசெல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஹீரோ எண்ணி பார்க்கும்போது இவன் டக்குன்னு துப்பாக்கி எடுத்து ஹீரோயின் நெத்தியில வச்சு இவங்களை மிரட்ட ஆரம்பிக்கிறான். மரியாதையா அந்த கேசட்டை கொடுத்துரு, இல்லனா உன் பொண்டாட்டிய சுற்றுவேன் அப்படின்னு மிரட்ட ஹீரோவும் வேற வழி இல்லாம அந்த கேசட்டை எடுத்து ரவுடி தலைவன் கிட்ட கொடுக்குறான். இவங்க வீட்டு வெளியே போலீஸ் வண்டி சத்தம் கேட்க அது என்னன்னு ரவுடி தலைவன் பார்க்க ஹீரோ அவன் மேல பாஞ்சு அவன் கிட்ட இருந்து துப்பாக்கியை புடுங்க ஒரு சின்ன சண்டை. இந்த சத்தத்தை கேட்டு போலீஸ் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு உள்ள வர ஹீரோவையும் அவன் பொண்டாட்டியையும் பார்த்து இவனுங்க மிரண்டு போறாங்க. ஏன்னா இவனுங்க எல்லாரும் இவளை போட்டவனுங்க. அட பாவி, இது உன் பொண்டாட்டியா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த தொழிலை பண்ணீங்களா அப்படின்னு இவன் மூஞ்சிலேயே காரி துப்பிட்டு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. இவங்களோட இந்த கேவலமான கேஸ் கோர்ட்டுக்கு வருது. இதெல்லாம் ஒரு தப்பே இல்ல, இதெல்லாம் ஒரு குற்றமே இல்ல அப்படின்னு வக்கீலும் வாதாடுறாரு. புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் மேட்டர் வாழ்க்கையில இன்பம் குறைஞ்சு போயிடுச்சு. தம்பியை திரும்பவும் நட்டுக்க வைக்கிறதுக்காகவும் குடும்ப வாழ்க்கையை இன்பமாக்குறதுக்காகவும் அவங்க ஒரு வேற லெவல் ஐடியாவை ட்ரை பண்ணிருக்காங்க. அவ்வளவுதான். பொண்டாட்டியோட விருப்பத்தோட தான் இது எல்லாமே நடந்திருக்கு. அவளை போட்டு என்ஜாய் பண்ணவனுங்க சந்தோஷத்துல தான் காசு கொடுத்துட்டு போயிருக்கானுங்க. அவங்க ஒன்னும் அது மாதிரி தொழில் செய்து ஒன்னும் காசு சம்பாதிக்கல. அதனால இது ஒரு குற்றமே இல்ல அப்படின்னு இவர் புத்திசாலித்தனமா வாதாட ஹீரோவையும் ஹீரோயினையும் நிரபராதிகள் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இவன் பொண்டாட்டியும் வெக்கமே இல்லாம டிவி சேனலுக்கு பேட்டி கொடுக்குறான். ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு பேர் வந்து என்ன நாசம் பண்ணும்போது அது ஒரு வேற லெவல் சந்தோஷமா இருந்தது. அந்த இன்பத்தை என்னால விட முடியாது, எனக்கு நிறைய வேணும், அது இல்லாம என்னால வாழ முடியாது, நாளையிலிருந்து என்னோட வேலையை திரும்பவும் ஆரம்பிக்க போறேன். இந்த பேட்டியை பாக்குற எல்லா வெறியனுங்களும் என் வீட்டுக்கு வாங்க, வந்து என்ன பதம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணி ஷாட்டு போட்டு தெறிக்க விடுங்க, உங்களுக்கு ஆசை தீர அடிச்சு சுண்ணாம்பு என்ன ஒரு வழியாக்குங்க அப்படின்னு இவ ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுக்குறா. அதை அப்படியே காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்னை சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். வேற ஒரு மஜாவான வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.